இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை. பத்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. கடும் மழையால் திறக்கப்பட்ட வான்கதவுகள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு அபாய எச்சரிக்கை. மூன்று நாட்களுக்கான உயர்தர பரீட்சை ஒத்திவைப்பு. சீரற்ற காலநிலையால் அம்பாறையில் ஆயிரத்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்பு. மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி இல்லை, உறவினர்களை நினைவு கூறலாம், அனுர அரசு அறிவிப்பு. மன்னார் பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த தாய் சிசு விவகாரம், கொட்டு மழையிலும் வீதிக்கிறங்கிய ஊழியர்கள். யாழில் கொண்டாடப்பட்ட விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த தினம். நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் மற்றும் நிலப்பகுதிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் சோப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இன்று முற்பகல் பதினோரு மணியளவில் மட்டக்களப்பிலிருந்து நூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் திருகோணமலையிலிருந்து இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தென்கிழக்கு திசையில் நிலை கொண்டுள்ள இந்த அமைப்பு நாட்டின் கிழக்கு கரை அண்மித்து நகர்ந்து நாளை மேலும் வலுவடைந்து சூறாவளியாக மாற வாய்ப்புள்ளது. இதன் தாக்கத்தினால் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக அதிகமான மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் சில இடங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் கல்வி வலயத்தில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா கல்லூரி மற்றும் யாழ்ப்பாணம் கஜீதா மகாவித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பு கருதி நாளையும் நாளை மறுதினமும் தற்காலிகமாக மூடுமாறு யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் செயலாளர் யாழ்ப்பாணம் வலய கல்வி பணிப்பாளரை கேட்டுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக காப்போது உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெறாது என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போது உயர்தர பரீட்சையில் நவம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெறவிருந்த பாடங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இன்று மாலை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த பரீட்சைகள் ஆணையாளர் நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் காப்போது உயர்தர பரீட்சை முப்பதாம் தேதி மீண்டும் ஆரம்பமாகும் என்றும் தெரிவித்தார். நவம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெறவுள்ள பாடங்களுக்கான பரீட்சை முறையே டிசம்பர் இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பத்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதேவேளை காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டத்தில் தற்பொழுது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதி பணிப்பாளர் M A C M Riyas தெரிவித்துள்ளார். நேற்று முதல் பெய்து வரும் தொடர் மழையினால் தாழ்நில பிரதேசங்கள் மற்றும் கரையோர பிரதேசங்களை அண்டி வாழும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் சீரற்ற வானிலை காரணமாக பத்துக்கு மேற்பட்ட பிரதேச செயலக பிரிவுகளில் பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. கல்முனை, நாவிதன்வெளி, சம்மாந்துறை, நிந்தவூர், காரைதீவு, சாய்ந்தமருது, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, ஆலையடி வேம்பு, திருக்கோவில், இறக்காமம், உகண பிரதேச செயலக பிரிவுகளில் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் அம்பாறை மாவட்டத்தில் வெள்ள நீர் பரவலால் கிட்டங்கி மற்றும் மாவடிப்பள்ளி வீதி நீரில் மூழ்கியது. இதனால் போக்குவரத்து மேற்கொள்வதில் பிரதேச மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அடைமழை காரணமாக நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள கல்லோயா குடியேற்ற கிராமங்களையும் கல்முனை நகரையும் இணைக்கும் கிட்டங்கி வீதியின் மேலாக வெள்ள நீர் பரவ ஆரம்பித்துள்ளதுடன் இவ்வீதியூடாக போக்குவரத்து மேற்கொள்வதில் பிரதேச மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். மேலும் சம்மாந்துறை பிரதேச செயலகத்தையும் காரைதீவு பிரதேச செயலகத்தையும் இணைக்கின்ற மாவடிப்பள்ளி பாலமும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனூடாக போக்குவரத்து செய்யும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இவ்விரு பகுதிகளின் ஊடாக மக்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள இலங்கை கடற்படை வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் பிரதேச செயலகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளன. தினமும் விவசாயிகள், அலுவலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் நாளாந்தம் பயணிக்கும் இவ்வீதியில் வெள்ள நீர் பரவி வருவதால் இச்சிரம நிலை ஏற்பட்டுள்ளன. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் சில இடங்களில் பல நாட்களாக பெய்து வரும் மழையினால் அதிகளவு மழை நீர் ஓட்டமில்லாமல் வயல் பகுதிகளில் தேங்கி நிற்கிறது. இதனால் நெற்பயிர்கள் அழுகி போகும் நிலையில் இருப்பதாக பிரதேச விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் விவசாயிகளும் கழிவு நீர் வாய்க்கால்களை உரிய நேரத்தில் புனரமைக்காத காரணத்தினால் விதைக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு அழிவு ஏற்பட்டு வருவதாக விவசாயிகள் மேலும் தெரிவிக்கின்றனர். பல கிராமப்புறங்களில் உள்ள வீடுகளில் வெள்ள நீர் உட்புகுந்து காணப்படுவதால் பலர் தங்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்கி வாழும் நிலைமையும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் கடுமழை காரணமாக மகாவலி கங்கை ஹெதோயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மழை காரணமாக மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக திம்புலாகல, கந்தலாய், கிண்ணியா, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேரவில மற்றும் தமன்கடுவ வெலிகந்தை ஆகிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மத்திய மலைநாட்டில் இடைவிடாது பெய்து வரும் அடைமழையால் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் வெகுவாக அதிகரித்து வருகின்றது. மேல் கொத்மலை, விமல சுரேந்திர, காசல்ரீ ஆகிய நீரேந்தும் பகுதிகளில் அதிகமான நீர்மட்டம் காணப்பட்டது. இந்நீரினை வெளியேற்றுவதற்காக இன்று நீரேந்தும் பகுதிகளில் வான்கதவுகள் திறக்கப்பட்டது. இந்நிலையில் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அத்தோடு காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. அத்துடன் மேல் கொத்மலை அணைக்கட்டுக்கு கீழ் ஆற்றுப்பகுதியை பயன்படுத்துபவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. வவுனியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக நூற்றி இருபதற்கு மேற்பட்ட குளங்கள் முழு கொள்ளளவை எட்டி வான்பாய்வதுடன் மூன்று குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் தொடர்ந்து சீரற்ற காலநிலை நிலவி வருவதுடன் வவுனியாவிலும் கடந்த சில நாட்களாக கடும் மழையுடனான காலநிலை நிலவி வருகின்றது. இதனால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் நிறைந்து காணப்படுவதுடன் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. இந்த நிலையில் வவுனியா குளம் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் வான்பாய ஆரம்பித்துள்ளது. இதேவேளை மாவட்டத்தின் நூற்றி இருபதற்கு மேற்பட்ட குளங்கள் தனது முழு கொள்ளளவை எட்டி மேலதிக நீர் வெளியேறுவதுடன் அநேகமான குளங்களில் தொன்னூறு சதவீதமான அளவு நீர் நிறைந்துள்ளன. இதுவரை செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள ராமையன் குளம், அரபித்தோட்டம் நாகராயன் குளம் மற்றும் பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள மடத்து விளாங்குளம் ஆகியவற்றின் அணைக்கட்டுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவற்றை சீர் செய்யும் பணிகளில் அதிகாரிகளின் ஆலோசனைகளுடன் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரற்ற வானிலை காரணமாக எழுநூற்று இருபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இடர் நிலை தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரின் ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன்,
தற்போது கிளிநொச்சி மாவட்டத்திலே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக எழுநூற்றி இருபத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் எண்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் உறவினர் நண்பர் வீடுகளிலும், ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் தற்காலிக நலம்புரி நிலையங்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் அந்தந்த பிரதேச செயலகங்களின் ஊடாக வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் சீரற்ற காரண காலநிலை காரணமாக குளங்களுக்கு வருகின்ற நீர் வரத்து அதிகமாக இருப்பதனால் மாவட்டத்தில் இருக்கின்ற சிறிய குளங்களான வன்னேரி, குடமுருட்டி, பிரமனந்த் ஆறு, கனகாம்பிய குளம் போன்றவை வான்பாய ஆரம்பித்திருக்கின்றன. அந்த வகையிலே தாழ்நில பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, மாவட்டத்தின் மிகப்பெரிய குளமாகிய இரணைமடு குளமும் மிக வேகமாக நிரம்பி வருவதனால் அந்த மா அதனுடைய வான்கதவுகள் எந்நேரத்திலும் திறக்கப்படலாம். எனவே அதனுடைய வான் பிரதேசத்தில் இருக்கின்ற பொதுமக்கள் மிக முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, அந்த வான் பிரதேசத்திலே தங்களுடைய கால்நடைகளை பராமரிக்க அல்ல மேய விடுகின்ற மக்கள் தங்களுடைய கால கால்நடைகளை பாதுகாப்பான பிரதேசத்துக்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் மாவட்டத்திலே உயர்தர பரீட்சை காரணமாக ஏதேனும் பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்கு ஏதேனும் தடங்கல்கள் காணப்பட்டால் குறித்த பிரதேச செயலகத்தோடு அல்லது மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் நம்ப இலக்கங்களாக சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு ஐந்து மூன்று மூன்று சைபர் அல்லது சைபர் ஏழு ஆறு சைபர் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று எட்டு அல்லது சைபர் ஏழு ஆறு சைபர் ஒன்பது ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் தற்போதைய வானிலை சீரற்ற வானிலை தொடரும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதால் மாவட்டத்திலே இந்த எவ்விதமான அனர்த்தத்தையும் எதிர்கொள்ள எதிர்நோக்கும் முகமாக மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்கள் மற்றும் தொடர்பு திணைக்களங்கள், முப்படையினர், போலீசார் இது தொடர்பிலே மிகவும் கரிசனையுடன் செயற்பட்டு வருகின்றனர். எந்த அனர்த்தத்தையும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் இன்று வரைக்கும் அறுநூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் திருகோணமலை மாவட்ட பிரதி பணிப்பாளர் கே சுகுணதாஸ் தெரிவித்தார். இதில் சேருநுவர பிரதேச செயலக பிரிவில் இருபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தொன்பது பேரும், மூதூர் பிரதேச செயலக பிரிவில் நானூற்று நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பேரும், தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பது பேரும், வெருகல் பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேரும், திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பகுதியைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்று இருபத்தி ஆறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை நூற்று எழுபத்தி ஏழு குடும்பங்கள் உறவினர்களின் வீடுகளிலும் பத்தொன்பது குடும்பங்கள் இடைத்தங்கல் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட பிரதி பணிப்பாளர் தெரிவித்தார். இரணைமடு குளத்திற்கான நீர்வரத்து அதிகரிப்பால் மேலதிக நீரை வெளியேற்றுவதற்கான வான்கதவுகள் இன்று திறக்கப்படலாம் என வெள்ள முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று பகல் வரை முப்பத்தாறு அடி கொள்ளளவு கொண்ட இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் இருபத்தேழு அடியை அண்மித்துள்ளது. இரணைமடு குளத்தின் கீழ் பகுதிகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள நீர்ப்பாசன குளங்கள் நிறைந்து வருகின்றதுடன் பிரமந்தனாறு குளம், கனகாம்பிகை குளம், வன்னேரி குளம் ஆகியன வான் பாய்ந்து வருகின்றது. இந்த நிலையில் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தி வருகின்றது. இந்த நிலையில் கால்நடைகளை பாதுகாக்கும் நோக்குடன் பண்ணையாளர்கள் தமது கால்நடைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று வருகின்றனர்.
ஞானிமடம், மட்டுவில் நாடு கிழக்கு, இரணி மாதா நகர், நல்லூர், பரமன்கிராய், கௌதாரிமுனை பகுதிகளில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இடர் கிராம சேவையாளர் ஊடாக முகாமைத்துவ பிரிவு, போலீசார், இராணுவத்தினரின் உதவியை பெறுமாறும் மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை காரணமாக நூற்று நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்று எண்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தற்போது நிலவும் தொடர்மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான்பாய தொடங்கியுள்ளதுடன் இதனால் தாழ்நில பகுதிகளிலும் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் ஐம்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று தொன்னூற்று மூன்று நபரும், கரைதுறை பெற்ற பிரதேச செயலாளர் பிரிவில் இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தெட்டு நபரும், ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி மூன்று பேரும், புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இன்று மாலை நான்கு முப்பது மணியளவில் வெளியிடப்பட்ட மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவைச் சேர்ந்த மக்கள் ஒட்டுச்சுட்டான் கரிவேலன் கண்டல் ஆத்தாக்க பாடசாலையில் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி மூன்று பேர் இடைத்தங்கல் முகாமிலும் ஏனையவர்கள் உறவினர்கள் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
மாவட்டத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையானது தற்பொழுது வங்களா விரிகுடாவில் ஏற்பட்ட குறைந்த காற்றழுத்த நிலைமை காரணமாக மேலும் வலுவடைந்திருக்கின்றது. தற்போதைய நிலைமையின்படி பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி எண்ணாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பேர் தற்போதைய மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனை விட மன்னார் மாவட்டத்தின் மன்னார் நகரம், மடு, மாந்தை மேற்கு, நானாட்டான் முதலிய பிரதேச இடங்களிலே வெள்ள நிலைமையின் காரணமாக பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இருபத்தி ரெண்டு பாதுகாப்பு மையங்களிலே ஐநூற்றி எண்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு, சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. தற்போது குறைந்த தாளமுக்க நிலைமை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் அதிகரித்த மழைவீழ்ச்சி பத பத பதிவாகி கொண்டிருப்பதன் காரணமாக அதனை தடுப்பதற்குரிய ஏற்பாடுகள் முப்படையினர் மற்றும் திணைக்களங்களுடன் இணைந்து மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தற்போது நீடித்து கொண்டிருக்கின்ற அந்த மழையின் காரணமாக காப்போத்தா உயர்தரத்தை பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு எவ்வித தடங்களுமின்றி பரீட்சை எழு எழுதும் நோக்கில் அவர்களை பாதுகாப்பான முறையிலே பாடசாலைகளுக்கு அழைத்து செல்வதற்குரிய ஏற்பாடுகளும் முப்படையினரின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனை விட தற்பொழுது இந்த இந்த வெள்ள நிலைமைகள் தொடர்பான மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்காக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருணா ஜெயசேகரா அவர்கள் இரண்டு நாள் விஷயம் விஜயம் மேற்கொண்டு இன்று மன்னாருக்கு வருகை தந்து நேரடியாக வெள்ள நிலைமையை பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் திணைக்களங்கள் திணைக்கள தலைவருடனான சந்திப்பு சந்திப்பினையும் மேற்கொண்டிருக்க மேற்கொள்ள இருக்கின்றார். அதே போன்று நாளைய தினம் வெள்ள நிலைமை தொடர்பாக மதிப்பிடுவதற்காக கௌரவ ஆளுநர் அவர்களும் நாளைய தினம் இங்கே வருகை தந்து உரிய அறிவுறுத்தலை வழங்க இருக்கின்றார். அதே போ அதேவேளை த தற்பொழுது பெய்து வரும் கனமழை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் காலப்போகத்துக்காக இதுவரை அறுவ பயிற்சிகை மேற்கொள்ளப்பட்ட தொள்ளாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்பது ஹெக்டேர் நிலத்திலே ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு ஹெக்டேர் நில நிலத்திலே மேற்கொள்ளப்பட்ட நெற்பயிற்சிகை முற்றாக அழிவடைந்துள்ளமை ஒரு மிகவும் ஒரு பாரதூரமான விடயமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது மன்னார் மாவட்டத்தில் முக்கியமான குளமாக காணப்படுகிற கட்டுக்கரை குளத்தின் நீர்மட்டமும் அது நிரம்புற நிரம்பு நிலையை எய்தி இருக்கின்றது. தற்பொழுது பதினொன்று பதினோரு அடி என்ற அந்த உயர்ந்தபட்ச நிலைக்கு வருகிற வந்துள்ளபடியால் அதை திறப்பதற்குரிய தானாகவே பதினொன்று தசம் அஞ்சு என்ற நிலைமை அடையும் பொழுது தானாகவே கலங்கி பாய்கிற நிலைமை ஏற்படும் பொழுது அது இன்னும் வெள்ள நிலைமையினை மன்னார் மாவட்டத்திலே அதிகரிக்கும். எது எப்படியாயினும் மன்னார் மாவட்டத்தின் அந்த வெள்ள நிலைமையை தடுத்து மக்களுக்கு பாதிப்பில்லாமல் நட பாதிப்பினை தடுக்க குறைக்கும் முகமாக வெள்ளத்தை வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கையோ நடவடிக்கையினையும் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு முதலிய பொருட்களையும் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளினை பிரதேச செயலகங்கள் மற்ற மற்ற ஏனைய திணைக்களங்களுடன் ஒத்துழைப்புடன் முப்படையினரின் ஒத்துழைப்புடனும் மேற்கொண்டு வருகின்றார்கள். நன்றி.
மன்னார் பொது வைத்தியசாலையின் வைத்தியர்கள், ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் இணைந்து இன்றைய தினம் கொட்டும் மழையிலும் அடையாள கவனஈர்ப்பு செயற்பாடொன்றை அமைதியான முறையில் மேற்கொண்டனர். மன்னார் பொது வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது மக்கள் உண்மைகளை அறியாது ஒட்டுமொத்த வைத்தியசாலை மற்றும் வைத்தியசாலை செயற்பாடு தொடர்பில் அதிருப்தி அடைந்தமையினால் ஏற்பட்டுள்ள மன ரீதியான பாதிப்பு மற்றும் நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை மக்கள் அறிந்து கொள்ள செய்யும் விதமாக குறித்த கவனஈர்ப்பு நடவடிக்கை இடம்பெற்றது. குறித்த கவனஈர்ப்பு நடவடிக்கையின் போது தாங்கள் குறித்த சம்பவத்தின் போது இடம்பெற்ற முரண்பாடுகளான செயற்பாட்டினால் அப்போதும் இப்போதும் மௌனிக்கப்பட்டுள்ளோம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்கும் முகமாக அனைவரும் கருப்பு துணியினால் வாய்களை கட்டி கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதே நேரம் ஊடகங்களே, மக்களுக்கு உண்மையை உரையுங்கள், வன்முறைகளை தூண்டாதீர்கள், வைத்தியசாலை அது உங்கள் சொத்து, அதை சேதப்படுத்தாதீர்கள், உயிர்காக்கும் போராட்டம் அதுதான் எங்கள் சேவையின் பிரதான நோக்கம். நூறு பேர் செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் ஐம்பது பேர் செய்கின்றோம், அதை எப்போதாவது சிந்தித்தீர்களா? வீண்பழி சுமத்தாதீர்கள்.
எங்கள் வளப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய ஏதாவது செய்யுங்கள் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த நாள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறை மண்ணில் அவரது இல்லத்திற்கு முன்பாக இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் பிறந்த நாளில் கலந்து கொண்டவர்களுக்கு கேக், இனிப்புகள் போன்றன வழங்கப்பட்டன. புனைவ கும்புகொல்லேவு பிரதேசத்தில் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கடும் மழை பெய்து வரும் இந்நாட்களில் சாலை வழுக்கும் நிலையில் காணப்படுவதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண் இதய நோயாளி என்றும் பஸ் கவிழ்ந்ததில் ஏற்பட்ட அதிர்ச்சியில் ஸ்தலத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் பஸ் சாரதி தெரிவித்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் வவுனியா பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புனேவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர அரசாங்கம் எவ்வித தடைகளையும் ஏற்படுத்தாது என்பதுடன் தடைகளை ஏற்படுத்த அரசாங்கத்திற்கு அனுமதியும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் தடை செய்யப்பட்ட அமைப்பின் உறுப்பினர்களை நினைவுகூர அரசாங்கம் அனுமதித்துள்ளதா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளதாவது: இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசாங்கம் வெளியிட்டிருந்த வர்த்தமானியின் பிரகாரமே செயற்படுவோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெளிவாக கூறியுள்ளார். பயங்கரவாத அமைப்பையோ அல்லது அதன் உறுப்பினர்களை நினைவுகூரவோ இடமளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறவில்லை. குறித்த வர்த்தமானியின் பிரகாரம் பயங்கரவாதம் மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளையோ அல்லது அதன் உறுப்பினர்களையோ நினைவு கூற முடியாது. அதேபோன்று குறித்த அமைப்புகளுக்காக நிதி சேகரித்தல், பிரச்சாரம் செய்தல், ஒருங்கிணைத்தல், கொடிகளை பயன்படுத்துதல், சின்னங்களை பயன்படுத்தல், பாடல்களை பயன்படுத்தல் என அனைத்து விடயங்களும் இதன் ஊடாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணிகளின் பிரகாரம் தான் அரசாங்கம் செயற்படும். இந்த விடயத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மிகவும் தெளிவாக ஊடகங்களுக்கு கூறியுள்ளார். ஆனால் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர அனைவருக்கும் உரிமையுண்டு. இதற்கு தடை ஏற்படுத்த அரசாங்கத்திற்கு அனுமதி இல்லை என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன, மொழி, சாதி அடிப்படையில் அமைச்சரவையை உருவாக்கவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவம் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சரவையை கையாளக்கூடிய மிக திறமை வாய்ந்த தனி நபர்களையே நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். மேல்மாகாண ஆளுநராக முஸ்லிம் வர்த்தகர் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதி சபாநாயகர், பிரதி அமைச்சர் பதவிகளை முஸ்லிம்களிற்கு வழங்கியுள்ளோம். மேலும் தேசிய பட்டியல் மூலம் முஸ்லிம் ஒருவருக்கு பிரதிநிதித்துவத்தை வழங்கியுள்ளோம். நாங்கள் இலங்கை முழுவதற்கும் சேவையாற்றுவது குறித்தே கவனம் செலுத்துகின்றோம். இன, மத, மொழி அடிப்படையில் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் வாகனங்களை எவ்வாறு இறக்குமதி செய்வது என்பது குறித்து தொழிலமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இன்று விளக்கம் அளித்தார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல பிரிவுகள் அடிப்படையின் கீழ் அனுமதி வழங்கப்படும், குறிப்பாக வணிக வாகனங்கள். ஆனால் அது அந்நிய செலாவணி கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. ஆனால் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு எத்தனை இருப்புகள் உள்ளன என்பது ஏற்கனவே கவனத்தில் கொள்ளப்பட்டது. மேலும் மத்திய வங்கி சில வகையான கூடுதல் இடயங்களை உருவாக்கியுள்ளது. அந்த வரம்புக்கு உட்பட்டு அந்த முன்னுரிமைகளின் அடிப்படையில் முதல் கட்டத்தில் அந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. மூன்று சந்தர்ப்பங்களில் இவை வழங்கப்பட உள்ளன. ஏனெனில் இந்த உறுதிப்படுத்தல் திட்டத்தை பின்பற்றி படிப்படியாக செல்ல வேண்டும். கையிருப்பு இப்போது கணிசமான அளவு ஆறு தசம் நான்கு பில்லியனாக உயர்ந்துள்ளது. எனவே இதை ஒரேடியாக கைவிட்டு ஸ்திரத்தன்மையை உடைக்க மாட்டோம். சந்தை பொறிமுறையை தேவைக்கேற்ப செயற்பட அனுமதிப்போம் என்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு யாழ்ப்பாணம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஊடாக பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளோ ரத்நாயக்க இன்று உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி விபத்தை ஏற்படுத்தியதுடன் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேகத்திற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதனால் அவருக்கு இன்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இருபத்தி ஆறு வெளிநாட்டவர்கள் குடிவரவு மற்றும் குடிகலவு திணைக்கள அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருளைப்பனை பகுதியில் தற்காலிகமாக விடுதியொன்றில் தங்கியிருந்த வேளையில் அவர்கள் கைதாகியுள்ளனர். அவர்களில் பதினாறு பங்களாதேஷ் பிரஜைகளும், இரண்டு பாகிஸ்தான் பிரஜைகளும், இரண்டு புருண்டி பிரஜைகளும், India, Philippines, Uganda, Ethiopia, Kenya மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தலா ஒவ்வொருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை பண்டாரகமை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக மில்லனிய போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போன இளைஞன் நேற்று முன்தினம் இரவு தனது பெற்றோர் மற்றும் சகோதரனுடன் இரவு உணவை உட்கொண்ட பின்னர் தனது அறைக்குள் உறங்க சென்றுள்ளார். இந்த நிலையில் இளைஞனின் தாய் மறுநாள் நேற்று திங்கட்கிழமை அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் காலை உணவை தயாரிப்பதற்காக சமையல் அறையை நோக்கி செல்ல முயன்ற போது வீட்டின் கதவு திறந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். பின்னர் காணாமல் போன இளைஞனின் தாய் வீட்டின் கதவை மூடிவிட்டு இளைஞனின் அறைக்குள் சென்று பார்த்தபோது கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த இளைஞன் காணாமல் போயுள்ளதை அவதானித்துள்ளனர். இதனையடுத்து காணாமல் போன இளைஞனின் பெற்றோர் பிரதேசவாசிகளின் உதவியுடன் இளைஞனை தேடும் பணியில் ஈடுபட்ட நிலையில் இளைஞன் தொடர்பில் எந்தவித தகவல்களும் கிடைக்காததால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மில்லனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.